குவைத்தில் வெளிநாட்டினருக்கான ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதற்கு பத்து தினார் கட்டணம் விதிக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. குவைத்தின் முதல் துணை பிரதமரும் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் ஹால் யூசப்பின் உத்தரவின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டின் எண்பத்தி ஓராம் எண் அமைச்சரவை தீர்மானத்தின் சில விதிகளை திருத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஐநூற்றி அறுபதாம் எண் கொண்ட புதிய அமைச்சரவை தீர்மானம் வெளியிடப்பட்டது. இந்த திருத்தத்தின்படி வெளிநாட்டிற்கான ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதற்கு பத்து தினார் கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த தீர்மானத்தின் முழு உரையை நேற்று பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை அதிகாரப்பூர்வ அரசு இதழான குவைத் அல் யூம் இல் வெளியிட்டுள்ளனர். அதிகாரப்பூர்வ அரசு இதழில் வெளியிட்டுள்ள தேதியிலிருந்து இந்த சட்டம் அமலுக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய அறிவிப்பு மூலம் கைவசம் ஓட்டுநர் உரிமம் தேவை என்று நினைக்கும் வெளிநாட்டினர் இனி முதல் பிரிண்ட் இடப்பட்ட ஓட்டுநர் உரிமத்தை கட்டணம் செலுத்தி பெற முடியும். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பிரிண்ட் ஓட்டுநர் உரிமம் வெளிநாட்டினருக்கு நிறுத்தப்பட்டு டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமம் மட்டுமே பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் இந்த புதிய அறிவிப்பை பலருக்கு மகிழ்ச்சியாக செய்தியாக அமைந்துள்ளது. இதற்கிடையே போக்குவரத்து விதிமுறைகளுக்கான மூணு ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் பெரும் தொகை அபராதம் உள்ளிட்டவை அடங்கிய திருத்தப்பட்ட புதிய போக்குவரத்து சட்டம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாட்டில் நடைமுறையில் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.